கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ஃபன்னான ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ராகவன் மாறன் எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி சரி நீ எது சொல்லி நான் வந்துட்டு மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், இதையும் செஞ்சு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கண்மணி வந்துட்டு அதை பாவி அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகிடுறாங்க. மாறா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, ஓகே தானே, எனக்காகடா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டோம்ல, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் உனக்காண்டி தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே எல்லோரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு வந்துட்டு வீராவை காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு என்ன இங்கே கூட்டு வந்த அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு இருக்க அந்த இடத்துல வந்துட்டு மாறன் பட்டு வெட்டி பட்டு சட்டெல்லாம் கட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கு. அதாவது இவங்களுக்கு பேரா நடிப்பாங்கல்ல அந்த மாதிரி வர மாதிரி இருக்கவும் என்ன இது இவன் வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக, என்ன மேடம் பார்க்குறீங்க, அவர் தான் உங்களுக்கு ஹஸ்பண்டாக நடிக்க போறாரு அப்படின்னு சொன்னதும், என்னது இவனா, நானும் இவன் கூட நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வீரா சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் வந்துட்டு டேரக்டரு தம்பி ரெடி ஆகிட்டாப்ல சார், சூப்பராக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் பக்காவான ஜோடி அப்படின்ற மாதிரி சொல்ல, வாயை கழுவுடா, நான் தான் சொன்னேன் இல்லை இவங்க ரெண்டா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி, சார் அதை நான் சொன்னேன் இவங்க ரெண்டா நல்ல ஜோடின்னு அப்படின்னதும் சரி சரி அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு இந்த பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு வீரா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாறன் சொல்றாரு, வீரா வீரா இப்போதான் வந்துட்டு நான் எப்படியோ பேசி சமாளிச்சு வச்சிருக்கேன், நீ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என் கூட நடி நடி அப்படின்னு அவரும் சொல்ல, இந்த இதுக்கு வந்துட்டு ராகவன் சொல்றாரு, ஏ அதெல்லாம் நடி வீரா ப்ளீஸ் வீரா அப்படின்ற மாதிரி சொன்னதும், சரி மாமா உங்களுக்காண்டியும் அக்காக்காண்டியும் தான் இதை நான் ஒத்துக்கிறேன், இவனுக்காண்டிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். அடுத்து வந்துட்டு ரெண்டு பேரும் நடிக்க ஒத்துக்கிறாங்க. அப்படியே பேரா வந்துட்டு நடந்து வர்றாங்க. இப்போ எதுக்கு என்ன இங்கே கூட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி வீரா கேட்க, என் பொண்டாட்டியை சமாதானப்படுத்த தான் அப்படின்ற மாதிரி அவரும் பேச பார்க்கவே வந்துட்டு அவ்வளோ க்யூட்டாக வந்துட்டு நல்லா இருந்துச்சு. இதை பார்த்ததுமே ஆத்தாடி ஆத்தா, சும்மா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக நடிக்க சொன்னால் ரெண்டு பேரும் ஒரிஜினல் பேர் மாதிரி அவ்வளோ அழகாக நடிக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினல் புருஷன் பொண்டாட்டி மாதிரிலாம் இருக்காங்க, ரெண்டு பேருக்குமே முக பொருத்தம் பக்காவால 10 பொருத்தமும் செட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் வேறு அப்படியே பூ தூவி போட்டுக்கிட்டு இருக்க. அடுத்த சீனில் அவங்க அத்தையோட சேர்ந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. டேய் மாறா நீ நடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்க, ஆமாத்த பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீராவை வந்துட்டு அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்கதை அவங்க அத்தை மல்லி வந்துட்டு அப்படியே வாட்ச் பண்ணுறாங்க. என்னடா இது இவன் சரி கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சியவே வந்துட்டு பார்த்துட்டு இருக்க. எங்கிட்ட வந்துட்டு மாறன் அதெல்லாம் கண்டுக்கல, அப்படியே போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.